ஒன்னு சொல்லேன், சோதோம் கொமோராவை ஆண்டவர் அடிச்சார். ஏன்னா அந்த நாட்டுல உள்ள அந்த மக்களுக்கு பாவம் பாவம் மாதிரி தெரியல. அதனால்தான் வந்த தேவதூதர்களை எங்களோட அனுப்பு, நான் பாவம் செய்யணும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நாட்டுல சிறியோர் முதல் பெரியோர் வரை, கிழவன் முதல் வாலிபர் வரைக்கும், ஆண்கள் இந்த பெண்கள் வரை எல்லாருக்குமே பாவம் தான், அவங்களுக்கு தப்பு மாதிரியே இல்லை. ஆண்டவர் அவங்கள எரிச்சு கொண்டார், அழிச்சார். அதே போல நியாயாதிபதி புஸ்தகங்கள் இருக்கு. எப்படி இருக்கு? ஒரு லேவியன் ஒருத்தன் தன்னுடைய மறுமனையாட்டி ரெண்டாவது மனைவிய தான் தாய் வீட்டு தகப்பன் வீட்டுக்கு போச்சு, அங்கிருந்து கூப்பிட்டு வரான். வரும்போது அவன் என்ன செய்யறான்? பெஞ்சமின் கோத்திரத்துக்குள்ள வரான். வரும்போது அங்க ஒரு வயதானவர் அவங்களுக்கு தங்குறது இடம் கொடுக்க, நைட் ஆயிடுச்சு. அப்போ அந்த புருஷன், அந்த லேவியனுக்கும் அவனுடைய மனைவிக்கு மறுமனைவிக்கும் ஒரு வயதான தங்க இடம் கொடுக்க, தங்க இடம் கொடுக்கும் போது அந்த இடத்துல உள்ளதான ஜனங்கள் அந்த இடத்துல எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, அந்த மனுஷனை எங்க இடத்துல அனுப்புவோம், நாங்க தப்பு பண்ணணும், எப்படி அந்த புருஷனை எங்களோட அனுப்புவோம்னு சொல்றாங்க. அப்போ அந்த வயதானவன் சொல்றான் முடியாதுன்னு. பிறகு என்ன செய்யறாங்க, தம் மறுமணவாட்டிய அவன் வெளியே அனுப்புறான். எல்லாருமே அந்த மனைவியை சீரழிச்சிட்டாங்க. காலையில எழும்பும் போது அவ செத்து கிடக்குறான். இந்த லேவி என்ன பண்ணான் தெரியுமா? தான் இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவளை 12 துண்டை வெட்டினான். வெட்டி 12 கோத்திரத்தும் கொடுத்தான். அப்ப 12 கோத்திரத்துல 11 கோத்திரமும் கூடும்போது கேட்டாங்க, இந்த தப்பு ஏன் நீ? அது பெஞ்சமின் கோத்திரத்தார் செய்த தப்பு. நீ என்ன பண்ணாங்க, அதாவது 12 பேருமே ஒரு தகப்பனுடைய பிள்ளைங்க, அதுல 11 பேர் சேர்ந்து பெஞ்சமின் கோத்திரத்துல எல்லாரையுமே கொன்னாங்க. பெஞ்சமின் கோத்திரங்கிறதே இருக்காம போட்ட நிலைமைக்கு ஆச்சு. அதுல 600 பேர் மட்டும் தப்பி ஓயிட்டாங்க. நியாயாதிபதி புஸ்தகத்தை வாசித்தவங்களுக்கு தெரியும், 600 பெஞ்சமின் கோத்திரத்தார் மட்டும்தான் தப்பி ஓடினாங்க. மீதி உள்ள எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. அந்த 600 பேரும் அந்த டைம்ல கிடைச்சிருப்பாங்கன்னா பெஞ்சமின்ங்கிற ஒரு கோத்திரமே இருக்காது. பரலோக ராஜ்யத்துல 24 மூப்பர்கள் இருந்தார்கள். அது 24 கண்டிப்பா 12 மூப்பர்கள் யாரா, 12 பேர் யாரா இருப்பாங்க. அந்த 12 கோத்திரத்துல முற்பிதாக்கள் இருப்பாங்க. ஆனா ஒரு கோத்திரமே இல்லாம போயிருக்க வேண்டியது. அதுக்கு ஒரு காரணம் இந்த மாதிரி பாவம். ஆனா இப்போ உள்ள இது ஏன் இந்த ரெண்டு சட்டத்திட்டங்கள் சொல்றேன்னா, சோதோமுல அந்த நாட்டுல தப்பு தப்பு மாதிரி தெரியல, பெஞ்சமின் கோத்திரத்துக்குள்ள அந்த அந்த பாவம் தப்பு மாதிரி தெரியல. நம்ம இப்போ இருக்கக்கூடியதான இந்த ஜெனரேஷன்ல பாவம் அசுத்தம் இது எதுவுமே பாவமா இல்ல, அசுத்தமா இல்ல, தப்பா இல்ல. ஆண் ஆண் உறவு, பெண் பெண் உறவு, சின்ன வயசுல பெரிய வயசுல எல்லாமே ஆடு மாடு மேய்க்கிறது மாதிரி, எல்லாம் மாடு மேய்க்கிற மாதிரி. இந்த உலகத்துல அது தப்பு மாதிரியே இல்லை. ஆனா என் தேவனுடைய ராஜ்யத்துல இது எல்லாமே தப்பு. அவர் அந்த காலத்துல சோதோம் கொமோராவை எரிச்சு அழிச்சார்.
பெஞ்சமின் கோத்திரத்தார் உள்ள சின்ன பிள்ளைங்க மனைவி வரைக்கும் எல்லாரையும் வெட்டி கொன்னாங்கன்னு இருக்கு. தப்பி ஓடுன 600 புருஷர்களை மட்டும்தான் தப்புனாங்க. அப்போ அந்த இடத்துல உள்ளவங்க தப்பு பண்றாங்க, பிள்ளைகளுக்கும் வெட்டி கொல்றாங்க. இப்போ தேவன் உங்களுக்கு என்னென்ன அடி தாராருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கலாச்சாரம் கெட்ட கலாச்சாரமா, சோதோம் கலாச்சாரம் மாறிட்டு, கலாச்சாரம் அந்த காலத்துல உள்ள பெஞ்சமின் கலாச்சாரமா மாறிட்டு, அருவருப்பும் அசுத்தமும் இப்போ எப்படி ஓகே, ஒன்றும் இல்லை. ஆனா என் தேவனுடைய பிரமாணங்கள் இன்னும் மாறாததாக இருக்கு. இப்படிப்பட்ட தப்புகளை ஈடுபடுறீங்களே, ரொம்ப கஷ்டம். முடிவு எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது.